அனைவருக்கும் வணக்கம் என் பேர் சதிந்தனி அனைவருக்கும் வணக்கம் என் பேர் சஜிந்தனி எட்டாம் ஆண்டில் இருந்து எனக்கு கிரிக்கெட் துறைக்குள்ளே நான் வந்தேன் எட்டாம் ஆண்டு துறைக்குள்ளே நான் வந்தேன் நான் என்ன இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கேன் கொஞ்சம் பேர் காரணம் இல்லை அதுக்கு காரணம் நிறைய பேர் இருக்காங்க வணக்கம் நான் பத்திமா பாடசாலையில் உடற்கல்வி ஆசிரியராக எம்எஸ்சியாக கடமையாக்கி வருகிறேன் 23 வயது அணியில் சூப்பர் ப்ராவின்சல் உறுப்பினர் அத்தோடு அதில் விளையாட்டிலும் விளையாடி வருகின்றார் சிங்களை ஸ்போர்ட்ஸ் கிளப் தெரிவு செய்யப்பட்டு விளையாடி வருகின்றார் மேஜர் கப்பில் விளையாடி வருகின்றார் தற்போது என்எஸ்எல் நேஷனல் சூப்பர் லீக் இவருக்கு தேவையான சத்துள்ள உணவுகள் மற்றும் உடல் ரீதியான தேவைகள் மற்றும் உணவு ரீதியான தேவைகள் மற்றும் இவரது பயிற்சிக்கு தேவையான ஏனைய உபகரணங்கள் போன்றவற்றினை இந்த மாணவிக்கு வழங்கும் வழங்குகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த மாணவி மென்மேலும் தனது திறமையினை வளர்த்துக்கொண்டு இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியில் எங்களுடைய தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற ஒரு சிறந்த வீராங்கனையாக உருவாகி எங்களுடைய மன்னார் மண்ணுக்கும் எங்களுடைய பெத்திமா மத்திய வித்தியாலயத்துக்கும் பெருமை சேர்ப்பார் என்பது உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் அனைவருக்கும் வணக்கம் குமரேஸ்வரி அப்பாட பேர் சதீஷ்குமார் நாங்கள் வீட்டை மொத்தம் அஞ்சு பேர் நான் மூன்றாவது நான் இங்கே ஆறாம் இருந்து இப்போ தேர்ட்டின் மட்டும் இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறேன் எட்டாம் இருந்து எனக்கு கிரிக்கெட் துறைக்குள்ளே நான் வந்தேன் எட்டாம் ஆண்டு வந்தேன் இந்த துறையில் எனக்கு ஆர்வம் நீ இனங்கண்டு என்னால் ஏழும் என்னால் செய்யலாம்னு சொல்லி பிரேமன்னா தான் என்னையை ஃபர்ஸ்ட் கூப்பிட்டாங்க அவரோட முயற்சி தான் கூட என்ற முயற்சின்னு சொல்கிறத விட கூட என்னை விட கூட கஷ்டப்பட்டது அவங்க தான் அவரோடு சேர்ந்து பெனட் சார் ரூபன் சார் கோச் ஸ்கூலில் கொலிண்டா டீச்சர் எல்லோரும் என்னோட சேர்ந்து கஷ்டப்பட்டாங்க அதையும் விட கங்கா சார் பிரசாந்த் சார் ஜெயக்குமார் சார் சொல்லி செல்வாசர்ன்னு சொல்லி நிறைய நிறைய பேர் நான் என்ன இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கேன்றதுக்கு கொஞ்சம் பேர் காரணம் இல்லை அதுக்கு காரணம் நிறைய பேர் இருக்காங்க நான் அந்த இடத்துல இருந்து கதைக்கிறேன்டா அவங்க தான் காரணம் நான் பாடசாலை மட்டத்தில் முதலாவது டென்னிஸ் போர்டு தான் விளையாட ஸ்டார்ட் பண்ணேன் எனக்கு டென்னிஸ் போர்டு தான் ஃபஸ்ட் பழக்கினாங்க அதுக்கு பிறகு பாய்ஸ் அண்ணாக்கள் விளையாடுறது லெதர்போலை பார்த்துட்டு பிறகு கோச் எனக்கும் லெதர்பால் பழகினாங்க எனக்கு தெரிஞ்சு நான் நான் தான் முதலாவது லெதர்பால் பழகினேங்க நான் ஸ்கூல் மட்டத்தில் விளையாண்டு அதுக்கு பிறகு டிஸ்ட்ரிக்ட் மட்டத்துக்கு செலக்ட் ஆனேன் அப்புறம் டிஸ்ட்ரிக்டில் இருந்து ப்ரோவின்சல் செலக்ட் ஆனேன் இருந்து சூப்பர் ப்ரோவின்சல் செலெக்ஷனுக்கு போனேன் நான் ஃபஸ்ட் டைம் போயிட்டு செலக்ட் ஆகலை திரும்பி வந்துட்டேன் அப்புறம் வந்து ஒரு டூ வீக்ஸ் இருக்கும் திருப்பி செலெக்ஷன் கூப்பிட்டாங்க நாலு பேர் வேணுமென்னு சொல்லி திருப்பி எட்டு பேர் கூப்பிட்டாங்க நான் ரெண்டாவது தடவை போனதுல தான் அதுலேயும் செலக்ட் ஆனேன் அப்போ நான் அதுக்கு முன்னுக்கு செலக்ட் ஆன கவலையிலேருந்து நான் கூட ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் எங்களுக்கு கோச்சும் விடையில அந்த நிலைமையிலே இருக்கிறதுக்கு அதுலேருந்து அப்போ உனக்கு இன்னும் காணாது உனக்கு இன்னும் வேணுமென்னு சொல்லி கோச்சும் நிறைய ட்ரெயின் பண்ணாங்க என்னை அதுக்கு பிறகு தான் நான் சூப்பர் சுப்பர்ஃப்ரெண்ட்ஸை செலக்ட் ஆனேன் அதுக்கப்புறம் நான் எஸ்எஸ்சி கொழும்புல உள்ள எஸ்எஸ்சி கிளப்புக்கு செலக்ட் ஆனேன் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி மேட்ச் விளையாண்டேன் மேஜர் கப் மேட்ச் விளையாண்டேன் அதுலேயும் ஒரு மேட்ச் தான் விளையாண்டேன் அதுக்கு பிறகு இப்போ கடைசியாக என்எஸ்எல் மேட்ச் விளையாண்டேன் அதில் ஒரு ஒரு மேட்ச் தான் அதுலேயும் சான்ஸ் கிடச்சிது மலையான்னு சொல்லி நிறைய மேட்ச் கேன்சல் ஆயிடுச்சு அதில் ஃபைனலுக்கு மட்டும்தான் நினை போட்டாங்க இந்த ஃபைனல்லையும் ஓப்பனிங் ஓவர் செஞ்சேன் என்னால் முடிஞ்சதை செஞ்சேன் நான் இப்போ கடைசியாக அண்டர் டுவெண்ட்டி த்ரீ செலெக்ஷனுக்கு போயிட்டு வந்திருப்பேன் இன்னும் அதை ஒன்றும் சொல்ல இல்லை என்ற அடுத்த நோக்கம் வந்து எப்படியாவது நேஷ்னல் விளையாட் அதான் என்ற எய்மாக இருக்குது அதுக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன் வணக்கம் உடற்கல்வி ஆசிரியராக எம்எஸ்சியாக கடமையாற்றி வருகின்றேன் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து பாடசாலையில் எனது கடமையை புரிந்து வருகின்றேன் சயந்தினி என்ற மாணவி தன்னுடைய கடும் முயற்சியால் கடும் முயற்சியும் ஊக்கத்தாலையும் இந்த நிலைக்கு அவர் உயர்த்தப்பட்டுள்ளார் வறுமையிலும் தன்ற உடாமுயற்சி காரணமாக ஒவ்வொரு நாளும் அது எந்த நேரம் இன்னும் இல்லை எந்த வேலையும் இன்னும் இல்லை அவர் அழைக்கப்படுகின்ற நேரமெல்லாம் தனது பயிற்சியை எடுப்பதற்காக முன்னின்று உழைத்தவர் அவருடைய அயராது கடுமுலை முயற்சி என்று தான் நாங்கள் கூறிக்கொள்ள முடியும் மாணவி வந்து கிட்டத்தட்ட எட்டாம் ஆண்டின் பதினோரு வயதிலிருந்து உங்களுடைய திறமையை இனங்கண்டு அவர் பயிற்று விடுக்கப்பட்டுள்ளார் இதற்கு காரணமாக இருந்தவர் திரு பிரேமடேஸ் அடுத்தது ரூபன் உடற்கிழிய ஆசிரியர் தான் அவர் திறமையை நன்றாக புரிந்து கொண்டு அவர் எப்படி நல்வழிப்படுத்த முடியுமோ அதற்கேற்ற வகையில் அவரை சிறந்ததாக ஒரு வீராங்கனையாக அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் அதற்கு முதற்கண் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் இந்த மாணவியை பொறுத்த வரைக்கும் கல்வியிலும் சரி விளையாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுறுசுறுப்பாக உற்சாகமாக விளையாடக்கூடிய ஒரு மாணவி கிரிக்கெட் மட்டும் இல்லை ஏனைய ஓட்டணுகளும் இவர் சிறந்த சாதனையை படைத்துள்ளார் அதிலேயும் இவருக்கு விருப்பமானதும் துடிப்பானதும் உயிர்நாடியுமாக இருப்பது இந்த கிரிக்கெட் தான் அதுவும் வென்பந்து கிரிக்கெட்னு சொல்லும்போது அவர் எல்லாவற்றையும் மறந்துவிடுவார் உயிர் நாடி என்று சொல்லும்போது அவர்கள் விளங்கமணிக்கிறேன் உயிரோடு கலந்த ஒரு விளையாட்டாகத்தான் அது இருக்கின்றது இவர் பயிற்சி வேலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ப்ரிட் இப்போயும் பார்த்தாலும் துடிப்பாகவும் உற்சாகமும் இவர் காணப்படுவார் எந்த வேலையை கொடுத்தாலும் எந்த பேட்டிங்கோ ஃபீல்டிங்கோ போலிங் சைட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் முழு எனர்ஜியையும் அங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கோம் எஸ்எஸ்சி கழகத்திலையும் இருந்து சரி இப்போ இருக்கின்ற என்எஸ்என் சுபலிகளையும் சரி இவர் வந்து தன்னுடைய விடத்தை இவர் தக்க வைத்து கொண்டுதான் சொல் சொல்ல முடியும் ஆகவே இவருடைய கடும் முயற்சியும் இவர் அயராத உழைப்பும் தான் இவர் இந்த நிலைக்கு வருவதற்கு காரணம் அத்தோடு இந்த மாணவியை எடுத்து நோக்கும்போது எமது பாடசாலையில் இருக்கின்ற அதிபர்கள் ஆசிரியர்கள் உதவி அதிபர்கள் மற்றும் பயிற்றுவிப்பாளர்கள் இவருக்கு பக்கவளமாக இருந்திருக்கிறார் எமது பாடசாலை சமூகம் வந்து இவருக்கு நிறையவே உதவிகள் புரிந்து கொண்டிருக்கின்றது இனி வருங்காலத்திலேயும் உதவி புரியும் இவர் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகிறார் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அணியில் இடம் பிடிக்கிறதுக்கு தன்னால் எவ்வளவு முயற்சி எடுக்கணுமோ அவ்வளவு முயற்சிகளும் எமது பாடசாலையும் எமது கோச்சர்களும் செய்து கொண்டிருப்பார்கள் அத்தோடு இவருடைய கடும் முயற்சியை நாங்கள் பார்க்கும்போது ஏனைய மாணவர்கள் இவர் பார்த்து வியப்படைவார் இவ்வளவு சுறுசுறுப்பாகவும் இவ்வளவு திறமையோடும் இந்த மாணவி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அதுக்கு ஒரே ஒரு காரணம் பயிற்சி அடுத்த பக்கபலமாக இருப்பது எமது பாடசாலை சமூகம் அதிபர்கள் ஆசிரியர்கள் அவருக்கு பயிற்றுவராக இருக்கின்ற ஏனையவர்கள் கொடுக்கின்ற உற்சாகம்தான் இவர் இவர் இந்த நிலைமைக்கு வருவதற்குரிய காரணமாக இருக்கும் என்று நான் நான் மெரில் குரூஸ் இந்த பாடசாலையில் பிரதிநிதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன் எங்களுடைய மாணவி சயந்தினி கடந்த ஆறு வருடங்களுக்கு மேலாக மிகவும் கடுமையான பயிற்சியினை மேற்கொண்டு கிரிக்கெட் மகளிர் கிரிக்கெட் கடின மிகப்பெரிய சாதனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் இவருடைய இளமை தொட்டு அதாவது தரம் எட்டிலிருந்து தற்போது வரை இவரது பயிற்சி மற்றும் இவரது விளையாட்டினை நான் நன்கு அறிவேன் மிகவும் பின்தங்கியோர் நிலையிலிருந்து வந்து தனது கடினமான பயிற்சி மூலமாகவும் தனது அர்ப்பணிப்பான செயற்பாடினூடாகவும் தன்னை மெ மெதுமெதுவாக வளர்த்து இன்று வடமாகாணம் மட்டுமல்ல முழு இலங்கையுமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு எங்களது பாடசாலையினை பெருமைப்படுத்தி எங்களை எங்களது ஊரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்றார் இந்த வீராங்கனை சயந்தினி இவர் தனது கிரிக்கெட் திறமையினால் எல்லோருடைய மனங்களிலும் தனது பெயரினை முத்திரை வைத்திருக்கின்றார் இவர் தனது அடுத்த கட்ட நிகழ்வாக அதாவது முதலாவதாக கொழும்பு எஸ்எஸ்சி கிரிக்கெட் கழகத்தில் தனது பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தியிருக்கின்றார் அடுத்த கட்டமாக கொழும்பு அணியை பிரதிநிதித்துவம் படுத்தியிருக்கின்றார் அடுத்தகட்டமாக நாங்கள் எங்களுடைய பிரதானமாக இலக்காக நாங்கள் நோக்கியிருக்கின்றது இலங்கை மகளிர் தேசிய கிரிக்கெட் அணியில் ஒரு நிரந்தர இடத்தை இவர் பெற வேண்டும் என்று நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் அதற்காக எங்களுக்கு நிறைய இடங்களிலிருந்து ஆதரவு தேவைப்படுகின்றது இவர் தனது இலங்கை மகளிர் தேசிய கிரிக்கெட் அணியில் தனது இடத்தினை உறுதிப்படுத்துவதற்காக இவருடைய திறமையினை பலர் வந்து எங்களது பாடசாலையிலோ அல்லது ஒரு இடத்திலோ வைத்து அவரை அவருக்கு மென்மேலும் பயிற்சிகளை வழங்கி அவருக்கு ஊக்கமும் ஆக்கமும் வழங்க வேண்டும் என்று எங்களுடைய பாடசாலை சார்பாக நாங்கள் கேட்டு நிற்கின்றோம் அத்துடன் இவர் தேசிய கிரிக்கெட் அணியில் இடம் பிடிப்பதற்கு தேவையான இவருக்கு தேவையான உடல் உள ரீதியான தேவைகள் பல பூர்த்தி செய்யப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது ஆகவே இவருக்கு தேவையான சத்துள்ள உணவுகள் மற்றும் உடல் ரீதியான தேவைகள் மற்றும் உணவு ரீதியான தேவைகள் மற்றும் இவரது பயிற்சிக்கு தேவையான ஏனைய உபகரணங்கள் போன்றவற்றினை இந்த மாணவிக்கு வழங்கும் வழங்குகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த மாணவி மென்மேலும் தனது திறமையினை வளர்த்து இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியில் எங்களுடைய தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற ஒரு சிறந்த வீராங்கனையாக உருவாகி எங்களுடைய மன்னார் மண்ணுக்கும் எங்களுடைய மென் புனித பெட்டிமா மத்திய மகா வித்தியாலயத்துக்கும் பெருமை சேர்ப்பார் என்பது உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் நன்றி பட்டிமா வித்தியாலயத்தினுடைய அதிபர் நமது பாடசாலையில் சதீஷ்குமார் சயந்தினி என்ற மாணவி தரம் ஏழில் தற்போது கற்றுக்கொண்டிருக்கிறார் தர இருந்து கிரிக்கெட்டில் ஆர்வம் காட்டி வருகின்றார் இவர் வரிய குடும்பத்தை சார்ந்த மாணவி எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாத நிலையிலும் இவர் தனது பயிற்சியினை தொடர்ந்துள்ளார் வடமாகாணத்தில் பெண்களுக்கான இலங்கை இடையிலான வன்பந்து துடுப்பாட்ட போட்டியில் நமது பட்டிமா பாடசாலையில் முதன் முதலில் பதிவு செய்த டிவிஷன் டூவில் கலந்து கொண்டு பாடசாலையாகும் கலந்து கொண்ட பாடசாலையாகும் கடந்த நான்கு வருட காலமாக ஸ்ரீலங்கா ஸ்கூல் கிரிக்கெட் அசோசியன் அவர் விளையாடி வருகின்றார் பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கிய மாணவி அண்டர் நைன்டீன் பெண்கள் பிரிவில் நமது பாடசாலை அணி வன்பந்து கிரிக்கெட் மாவட்ட ரீதியாகவும் மாகாண ரீதியாகவும் பல சாதனைகளை நிகழ்த்தியுள்ளார் இருபத்தி மூன்று வயது அணியில் சூப்பர் ப்ராவின்சல் உறுப்பினர் அத்தோடு அதில் விளையாட்டிலும் விளையாடி வருகின்றார் சிங்களை ஸ்போர்ட்ஸ் கிளப் தெரிவு செய்யப்பட்டு விளையாடி வருகின்றார் மேஜர் கப்பில் விளையாடி வருகின்றார் தற்போது என்எஸ்எல் நேஷனல் சூப்பர் லீக் கொழும்பு அணிக்காக விளையாடி வருகின்றார் இது இலங்கையில் உள்ள வீரர்களுக்கான ஒன்றிணைந்த நான்கு கழகமாக்கி அதாவது தம்புள்ள காலி கண்டி கொழும்பு அணிகளாக பிரிக்கப்பட்டு தற்போது கொழும்பு அணிக்காக விளையாடி வருகின்றார் இவ்மாணவி இந்த உயர்நிலைக்கு வருவதற்கு பக்கபலமாக இருந்தவர்களை குறிப்பிடும்போது மாகாண மாகாண பயிற்றுவிப்பாளர் திரு கங்காதரன் மாவட்ட பயிற்றுவிப்பாளர் திரு ரொசான் வடமாகாண டலண்ட் கோச் திரு ஜெயக்குமார் மற்றும் பயிற்றுவிப்பாளர்கள் சுரேஷ் ரோஹான் செல்வா அவர்களும் நமது பாடசாலை சமூகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இம்மாணவி இவ்வாறு பேசுவதற்கு காரணத்தாக வடமாகாண இலங்கை கிரிக்கெட் சங்கத்தின் தலைவர் திரு ரதீபன் அவர்களும் மிக முக்கியமானவராகும் இம்மாணவியின் திறமைகளை இனங்கண்டு சிறுவயது வயது முதல் இன்றை வரை இவருக்கு பக்கபலமாக இருந்து வருகின்ற திருவாளர் டி பிரேமன் டயஸ் அவர்களுக்கு முக்கிய முக்கிய நன்றிகளை நாங்கள் செய்கின்றோம் மற்றும் இப்பாடசாலையின் உடற்பயிற்சி ஆசிரியர் வெனட் குரூஸ் ரூபன் பர்னாந்து கொலிண்டா டயஸ் பயிற்சியாளர் மிதுசன் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் மற்றும் மாவட்ட துடுப்பாட்ட சங்கம் டிசிஏ அமைப்புக்கும் நன்றிகள் இம்மாணவியின் அக்கறை காட்டி வரும் அவர் பாடசாலை பிரதியதிபர் அதிபர்கள் ஆசிரியர்கள் பழைய மாணவர்கள் நலன் விரும்பிகள் அனைவருக்கும் பாடசாலை சமூகம் சார்பாக நன்றி கூறுவதோடு விசேடமாக இவருடைய வளர்ச்சிக்கு அனுமதி வழங்கி வழங்கிய வலைய கல்வி பணிப்பாளர் பணிப்பாளர் உதவிக் கல்வி பணிப்பாளர் அனைவருக்கும் நன்றி கூடத்தோடு எங்களுடைய பாடசாலையில் இருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறுகின்றோம்